வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம savitri devi யமனை சந்திக்கும் முன்பு அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் சார்? அவங்க எப்படி அதை அந்த உணர்வை உணர்ந்து பார்த்து நிற்பாங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்க சார்.
உயிரை எடுத்து விட்ட பிறகு இந்த உயிர் யமனோட கைக்கு போயிடுச்சு அப்படின்னா, அவன் கண்ட்ரோலுக்கு போயிட்ட பிறகு அவனை சந்திக்கும் பொழுது அவன் எப்படி இருப்பான்னு நமக்கு தெரியாது. இப்போ சாவித்திரியை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மானிட பிறவி தானே. இப்போ நம்மளாம் மானிட பிறவியாக இருக்கும்போது யமன் உயிர் எடுத்துகிட்டு போகிறான்னா அவன் எந்த பக்கம் போகிறான், எப்படி இருப்பான், ஏதாவது அடையாளம் தெரிஞ்சால் தானே ஃபாலோ பண்ண முடியும். அடையாளமே தெரியாது, முன்ன முன்ன பார்த்ததில்லை. அப்படியே திரும்பி பார்த்து எதாவது பேசினான்னா அவன் என்ன லாங்குவேஜ் பேசுவான்னு தெரியாது. நம்ம லாங்குவேஜ் அவனுக்கும் புரியாது, அவன் லாங்குவேஜ் நமக்கும் புரியாது, ஃபேஸும் தெரியாது. வேறு அவன் போய்கிட்டே இருப்பான், நம்மளும் போய்கிட்டே இருப்போம், எங்கே போகணும்னு தெரியாது. ஒருவேளை எங்கேயோ போய் ஏதோ ஒரு புது இடத்துக்கு போனோம்னா அவன் உலகத்துக்குள்ளேயும் போக முடியாது. திடீர்னு அவன் உலகம் வந்துருச்சுன்னா நம்ம தாண்டி போக முடியாது. இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடம் சாவித்திரிக்கு வந்தது. நமக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, நமக்குன்னு சில கிரகங்கள், நமக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும்போது அவன் உலகத்தில் போய் நம்ம சஞ்சாரம் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நினைக்கிறதா நடக்கிற உலகத்தில் அங்கே போனால் நடக்குமா? நடக்காது. ஆனால் அரவிந்தர் என்ன சொல்கிறாரு, சாவித்திரிக்கு அந்த உலகத்தில் போனாலும் தான் நினைக்கிறது நடக்கிற மாதிரி ஒரு தவம் இருந்து வெற்றி பெற்றவளாக சொல்கிறாரு. சாவித்திரி என்னவ சொல்கிறாரு, அவள் புவியில் மானிட பிறவி எடுத்தப்பவே அவள் தனக்குள்ள என்ன வளர்த்துக்கிட்டா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒரு ஆன்ம வளர்ச்சி இருக்குது. எல்லாருக்குள்ளேயும் ஆன்மாவை வச்சு தான் கடவுள் அனுப்புகிறாரு. அந்த ஆன்மாவை வளர்த்துக்கிறா, அந்த ஆன்மாவிலிருந்து ஒளியை பிரகாசப்படுத்திக்கிறா. இந்த ஒவ்வொருத்தரும் நாம் அதை பண்ணினோம்னா யமலோகத்தில் நாம் யமனை பின்தொடர்ந்து யமனை ஜெயிச்சு திரும்பி கொண்டு வர முடியும். இந்த வித்தையை சாவித்திரி தொடக்க காலத்திலிருந்தே அந்த வித்தையை வளர்த்து கொண்டு வந்துட்டா. இப்போ சாவித்திரிக்குள்ள இருந்த ஆன்ம பலம் பெருகியதால், அந்த ஒளி பரவியதால் அவள் யமனை பின்தொடர்ந்து சத்தியவானை மீட்டு வர முடிஞ்சது. இப்போ நாம் செய்யாத குறை என்ன புரியுதா? அப்போது நாம் எல்லாரும் என்ன பண்ணணும், நமக்குள்ளே இருக்கிற ஆன்ம பலத்தை விரிவுபடுத்திட்டு வந்தோம்னா நம்ம சுற்றி இருக்கிற இயற்கைகள் நமக்கு கட்டுப்படுங்கிறார் அரவிந்தர். அப்போது சாவித்திரியில் நானூற்றி அறுபத்தி அஞ்சில் but greater spirits this balance can reverse and make the soul the artist of its fate அப்படிங்கிறார் அரவிந்தர். நானூற்றி அறுபத்தி ஐந்தாவது பக்கத்தில் this is the my mystery truth our ignorance hides hides doom is a passage for our inborn force. Our ordeal is the hidden spirit's choice. Anarchy is our being's our degree. All wall fulfilled the heart of Savitri. Flower sweet and adamant. Sweet கேள்விப்பட்டிருக்கோம், இங்கே வந்து ஃப்ளவர் ஸ்வீட்னு போட்டிருக்காரு. Passionate and calm had chosen and on her strength's unbending road அப்படிங்கிறார். Forced it its issue the long cosmic curve அப்படிங்கிறார். இந்த விஷயத்தினுடைய ஆங்கில வார்த்தைகள், இதோட அர்த்தம் தான் நான் முதல்ல சொன்னது. இதை படிச்சீங்கன்னா அதோட ஆழம் புரியும். அதாவது நமக்குள்ளே இருக்கிற அந்த சக்தியை நாம் உணர்ந்து அந்த ஒளியினுடைய பிரகாசத்தை தெரிந்திருந்தால் யமனை பின்தொடர முடியும், யமனை பார்த்து பேசவும் முடியுங்கிறார். இது எவ்வளோ பெரிய பிரம்மாண்ட உண்மையை சாவித்திரி விளக்கியிருக்கார். அதனால் சாவித்திரியில் இருக்கிற வரிகள்லாம் மிகச் சாதாரண வரிகள்னு சொல்லவே முடியாது. அது பயங்கரமான ஞான ரகசியங்களை உள்ளடக்கிய இந்த வரிகளை ஒரு முறைக்கு பல முறை படித்தோம்னா அவ்வளவு ஆழமான அர்த்தங்கள் உள்ளடக்கி இருக்கிறது.
இப்போ வந்து சாவித்திரிமா வந்து யமனை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மனநிலைமை எப்படி இருந்தது, அதை எப்படியெல்லாம் எதிர்கொண்டாங்க அப்படின்ற விளக்கமும் எங்களுக்கு கொடுத்தீங்க. ஸோ இதுலேருந்து பகவான் சொல்கிறபடி நாங்கள் என்ன ஃபாலோ பண்ணிக்கணும்னா, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி வாழ்க்கையில் அதை ஸ்டார்டிங்லேருந்தே உங்கள் ஆன்மாவை வளர்க்க நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்றதுக்கு உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அந்த ஆன்மாவை வளர்த்துக்கிறது தான் மெயினே. சாவித்திரி அம்மா தன்னுடைய ஆன்மாவை வளர்த்திக்கும் போது அந்த இயற்கையே அவளுக்குள் கட்டுப்பட்டது. அப்படி இயற்கையே கட்டுப்படுதுன்னா நாங்கெல்லாம் மானிட பிறவி, எங்களுடைய ஆன்மாவை நாங்கள் வளர்த்திக்கணும்னா எங்களுக்கு எதிராக இருக்கிற மனிதர்கள், எங்களுக்கு எதிராக இருக்கிற பிரச்சனைகள், இது எல்லாமே எங்களாலையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும் அப்படின்றதையும் பகவான் சொன்ன வரியிலிருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கணும் சார். ஏன்னா ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய முதல் விஷயம் ஆரம்ப காலத்துல இருந்தே அவருடைய ஆன்மாவை வளர்த்திக்கிற வழியை தான் தேர்ந்தெடுக்கணும். அதுக்குண்டான வேலையை நம்ம உள்ள இருந்து செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா இந்த வார சிந்தனைகள் பத்தி சொல்லுங்க சார்.
இப்போ பணம் வந்து சிலருக்கு சிரமமான காரியமாக இருக்குது, சிலருக்கு சர்வசாதாரணமாக வருது, சிலருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வர மாட்டேங்குது. பணம் வந்து பல பேரை உயர்த்தி சந்தோஷப்படுத்தி மகிழ்ச்சியாக புகழின் உச்சிக்கு உயர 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 கொண்டு போயிட்டே இருக்குது. அது பாட்டு கொண்டு போகுது. சில பேரை வச்சு செய்து எவ்வளோ உழுது பரண்டாலும் ம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அவரும் என்னென்னோ பண்ணி பார்க்குறாரு, நடக்க மாட்டேங்குது. இந்த ரகசியம் இன்னும் உலகத்தில் யாருக்கும் புரியல. Annai ஒரே வார்த்தையில் சிம்பிளாக சொல்லிட்டாங்க, அது தன்னை விட உயர்ந்தவரை தேடும், தன்னை விட உயர்ந்தவரிடத்தில் சேரும். என்ன உயர்ந்தவர்? சுத்தமாக இருக்காரா, அவர் கூட போயிடும். கணக்கு எழுதுகிறாரா, அவர் கூட போயிடும். உழைப்பே குறிக்கோளா, அவர் கூட போயிடும். பணத்துக்காக எதையும் செய்வாரா, அவர் கூட போயிடும். நேர்மையாக அவர் கூட போயிடும். ஒழுக்கமாக அவர் கூட போயிடும். பணம் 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 பணம்னு அலையிறான்னா அவங்க கூட போயிடும். அதாவது பணத்துக்குன்னு சில விஷயம் இருக்குது. அந்த குணங்கள்லாம் நான் உன்னால் பட்டியல் போட்டு தரேன். அது ஒரு ஆயிரம் குணங்கள் இருக்குது. அந்த ஆயிரம் குணங்கள் உள்ளவங்களை பணம் பிடிச்சிக்கும். நீங்கள் என்ன தான் உதறினாலும் பிடிச்சிக்கும். அதேமாதிரி பணத்துக்கு பிடிக்காத ஆயிரத்தி ஐநூறு இருக்குது. அதனால் அது கிட்ட வரமாட்டேங்குது. அது நாம் ஒரு வீடியோவில் பேச முடியாது, நாலு வீடியோவில் வரிசையாக பேசலாம். நான் கண்டிப்பாக சொல்கிறேன். நாம் மற்றவங்களை கொஞ்சம் நேரம் கிடைக்கும்போது கேலியாக பேசுவோம். அது எல்லாருக்கும் வழக்கமான விஷயந்தான். எதை கேலியாக பேசுகிறோமோ அந்த கேலி நம்மக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதனால தான் நாம் கேலியாக பேசுகிறோன்னு புரியணும். அதை புரிஞ்சோம்னா நம்ம அதை விட்டுருவோம். அது தெரியாமல் தான் பேசிகிட்டு இருக்கோம். நமக்கு எதிரியாக வரப்போகிறவரை தான் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வைக்கிறோம். நம்ம வீட்டுக்கு ஒருத்தரை அழைச்சி விருந்து வைக்கிறோம்னா என்ன அர்த்தம்னா, ஒரு எதிரியை உருவாக்குறோன்னு அர்த்தம். ஒரு எதிரி எப்போ உருவாகிறாரு? வீட்டுக்கு விருந்து வைக்கும் பொழுது அவர் விருந்து வைக்கிற அந்த தருணம் ஒரு எதிரி உருவாக்குகிறோம் அப்படின்னு புரியணுங்கிறது தான் ஆன்மீக ரகசியம். We invite our enemies as our guests அப்படின்னு சாவித்திரியில் ஒரு லைன் வருது. நமக்கு எதிரியாக வரப்போகிறவங்க தான் நம்ம விருந்து வச்சு அழைக்கிறோங்கிறாங்க. அதிகாலையில் நம்ம காண்ற கனவு இருக்கு இல்லையா, அது பலிக்குங்கிறாங்க. நிறைய பேர் எனக்கு கனவு வந்தது, அந்த கனவு பலிக்குமா அப்படின்னு கேட்பாங்க. காலையில் ரொம்ப அதிகாலையில் வர கனவு பலிக்கும். ரெண்டாவது, கனவுல Annai வராங்களே என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், அது அன்னையுடைய சூட்சம தரிசனம் அப்படின்னு எடுத்துக்கணும். உங்களுக்கு Annai தரிசனம் கொடுத்துருக்குறாங்கன்னு அர்த்தம். அடுத்தது, சாவித்திரியை படிப்பதால் உலகத்தினுடைய எந்த பிரச்சனையும் தீரும். யார் படித்தாலும் எதற்காக படித்தாலும் அந்த பிரச்சனை தீர்க்கும் வல்லமை சாவித்திரிக்கு உண்டு. மனைவி சொன்னால் மறுத்து பேசவே கூடாது. வீட்டில் வேலைக்காரி எது செஞ்சாலும் அவங்களுக்கு நீங்கள் வேலைக்காரியாக சேர்க்கணும். வேலைக்காரிக்கு நாம் வேலைக்காரியாக இருக்கணும். அதுதான் பண்பு, Annai சொல்கிற பண்பு. நாம் அப்படி இருந்தாலோ இல்லை அது மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்களை நாம் சும்மா ட்ரையல் பார்த்தாலோ நம்ம வீடுகளில் பிரச்சனைலாம் வர வாய்ப்பு உண்டு. ஆனால் அண்ணன் என்ன சொல்கிறாங்க, பண்பால் வேலைக்காரிக்கு நம்ம வேலைக்காரியாக இருக்கிற அளவுக்கு நம்ம அடக்கமுள்ளவர்களாக பண்புள்ளவர்களாக வரணுங்கிறாங்க. ஆனால் இதை Annai சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி வில்லங்கத்தை ஏற்படுத்திக்க கூடாது. பணத்தை அழகாக அடுக்கி ரப்பர் பேண்ட் போட்டு நாலா பக்கமும் அழகுபடுத்தி அதோடைய அம்சம் பர்ஃபெக்டாக இருந்தால் அதே தினத்தில் பணம் இன்னொரு வடிவில் வரும். பணம் அழகாக அடுக்கினால் அதே நாளில் பணம் வரும். நிறைய பேருக்கு பணமே அடுக்க தெரியாது, அந்த ஒழுங்காக பேங்க்லேயே பணம் அடுக்க தெரியாது. Annai சொல்கிறாங்க, பணம் அழகாக அடுக்கினால் வரும், அதிகமாக அதே நாளில் வருங்கிறாங்க. Annai நம்முள் வந்து செயல்பட நிறைய நேரங்களில் Annai நம்மக்கிட்ட இல்லாதனால சில பிரச்சனை வருது. அவங்க வந்துடணும், அவங்க வந்து ஆக்ட் பண்ணால் மாறி போயிடும் நிலமை. அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற ஈகோ வெளியே போயிடணும். அப்படி ஈகோ வெளியே போயிடுற அளவுக்கு நீங்கள் முன் வந்து அன்னையை உள்ளே அலோவ் பண்ணிங்கன்னா அந்த சூழ்நிலை மாறி போயிடும்.
இந்த வார சிந்தனைகள் எங்களுக்கு கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனையா இருந்தது. ஆனா க நல்ல விஷயமா இருந்தது. ஏன்னா இன்னைக்கு உலகத்துல பணம் தான் மெயினா ஆளக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. பணம் இருந்தா எதையும் ஆளலான்னு அந்த பணத்தை எப்படி நம்மளை தேடி வர வைக்கிறது அப்படின்ற ஒரு சிம்பாலிக்கான ஒரு விஷயத்த சூப்பரா சொல்லி புரிய வச்சிங்க சார். அதே போல நம்ம அன்னைக்கு சமர்ப்பிக்கும் மலர்கள் இருக்கு இல்லைங்க சார், அதுல வாரம் வாரம் ஒரு அஞ்சு அஞ்சு மலர் எது எதுக்கு எந்தெந்த மலர் வச்சா எங்களுக்கு என்னென்ன பலனெல்லாம் நாங்க அதன் மூலயமா அடையலாம் அப்படின்றத பத்தியும் சொல்லுங்க சார்.
டிசிப்ளின் அப்படிங்கிறது கட்டுப்பாடு. இந்த கட்டுப்பாடு வரணும், கணவருக்கு வரணும், மனைவிக்கு வரணும், குடும்பத்தில் எல்லாருக்கும் கட்டுப்பாடு இல்லை, அது ரொம்பவே வேணும். யார் சொன்னாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேட்டுக்கிறது இல்லை. இந்த வயசுக்கு மேலே எப்படி வர வைக்கிறதுன்னு தெரியலன்னா திருநீற்று பச்சை அப்படிங்கிற ஒரு ஃப்ளவர், அந்த திருநீற்று பச்சையை அன்னைக்கு சமர்ப்பணம் செய்து வந்தால் அவருக்கு அந்த கட்டுப்பாடு வரும். இது ஒரு கட்டுப்பாடுங்கிறது ஒரே நாளில் வந்துடாது. அது வருகிற வரை திருநீற்று பச்சையை வைத்து கொண்டே வந்தால் அவர் அந்த கட்டுப்பாட்டை அவங்க வாழ்க்கையில் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம வீடுகளில் வந்து ஆன்மீக சூழல் வரணும். நம்ம சாம்பிராணி, ஊதுபத்தி, பூ இதெல்லாம் வீட்டில் பயன்படுத்தினா ஒரு சூழல் மாறும்னு நினைப்போம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் வீட்டு சூழல் ஆன்மீக சூழலாக மாறணும்னு எதிர்பார்ப்போம். இப்போ இந்த வேப்பம் இலை, வேப்பம் பூ இதெல்லாம் வந்து இந்த வில்லேஜில் கிராமங்களில் இந்த ஆடி மாதங்களில் மாரியம்மன் கோயில் திருவிழா சம்மந்தமாக நிறைய வேப்பிலை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அப்போ அது ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்கும். ரெண்டு, அந்த வேப்ப இலை வந்து அந்த வாசனையை சூழ்நிலையை மாற்றிடும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். நம்ம வேப்பம் பூவை வந்து வீட்டில் பிளேட்டில் வச்சுட்டோம்னா மதர்கிட்ட அந்த சூழ்நிலை வந்து ஆன்மீக சூழலாக மாறும்னு Annai சொல்கிறாங்க. அது உண்மைதான். அது நம்ம வச்சு பார்த்தோம்னா தெரியும், வீட்டில் அந்த சூழ்நிலையே மாறுது. அடுத்தது மாம்பழம், தெய்வீக ஞானம். வீட்டில் மாம்பழம் நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜு மேலே வச்சுட்டா ஞானம் வந்துடாது. ஞானம்ங்கிறது, தெய்வீக ஞானங்கிறது Annai முன்பு வாங்கி ஒரு பிளேட்டில் வச்சு அன்னைக்கு சமர்ப்பணம் பண்ணணும். அப்படி வச்சா அந்த தெய்வீக ஞானம் வரும். இப்போ சாவித்திரி கோயில் எதிரில் இருக்கிற மாமரம் வந்து இயல்பாகவே அமைந்தது. அந்த தெய்வீக ஞானம்ங்கிறது சாவித்திரியோட அந்த ஞானம் வர்ற எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்கு ஸ்தல விருட்சமாகவே அமைஞ்சு போச்சு. இப்போ அந்த மாமரத்தில் நிறைய மாம்பழம் எக்கச்சக்கமாக விளையுது. இப்போ அந்த மாம்பழம் நாம் என்ன செய்ய போகிறோம்னா, வர்ற டிவோட்டி எல்லோரும் பறிச்சிக்க வேண்டியதான். யார் யாருக்கு எவ்வளோ சக்தி முடியுதோ அவ்வளோ பறிச்சிக்க வேண்டியதான். அந்த தெய்வீக ஞானம் கொண்ட ஞானப்பழத்தை நாம் வாங்கி அன்னைக்கு வைத்து தெய்வீக ஞானத்தை வேண்டிய அளவுக்கு நம்ம பெறணும். சாவித்திரி கோயிலுக்கு போகிறப்பெல்லாம் எவ்வளோ வேணாலும் பறிச்சிக்கலாம். அது நம்ம கோயில், நம்ம மரம். அதுவும் சாவித்திரி கோயிலில் இருக்கிற அந்த மாம்பழம் ஒன்றாக கிடைக்கணும். சொல்லி வச்சு கேட்டு வாங்கிக்கோங்க தயவு செஞ்சு. அடுத்தது பொறுமை. இந்த பொறுமை தான் கொஞ்சம் கஷ்டம். அது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி இருக்கும். சில நேரம் பொறுமை மீறிடுக்கும். அதுக்கு இந்த மகிழம்பூவை ஒரு பிளேட்டில் வச்சு Annai முன்னாடி வச்சுக்கிட்டே வந்து ஒரு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா அந்த பொறுமை வந்துடும். அந்த பொறுமை எல்லா நேரத்துலையும் இருக்கும். அதுதான் விஷயம். மகிழம்பூவும் எல்லா நேரத்துலையும் கிடைக்கணும். அதை பொறுமைக்காக தேடி கண்டுபிடிச்சி வச்சு பொறுமையை நம்ம சம்பாதிக்கணும். சில பூக்களை நம்ம தேடி வைக்கிறதில்ல, கிடைக்கிற பூ வைக்கிறோம், அப்படி கிடையாது. சில பூக்களை தேடி கண்டுபிடிச்சி அன்னைக்கிட்ட வச்சுக்கிட்டே வர பழக்கம் வந்ததுன்னா, Annai தருகிற இந்த குணங்கள்லாம் நமக்கு வந்துருச்சுன்னா, இந்த குணங்களை உயர உயர நம்ம அன்னைக்கிட்ட நெருங்கி அன்னையோட ஆசீர்வாதத்தால் மிக உயரத்துக்கு போக முடியும். ஒரு பத்து பூவோடு நிறுத்திக்கூடாது. ஆயிரம் பூக்கள் சொல்லியிருக்காங்கல்ல, தேடி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி மேலே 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 போகலாம். அதே மாதிரி பவழமல்லின்னு ஒரு பூ, ஆர்வம். நமக்கு ஆர்வம் அதிகரிக்க அதிகரிக்க வேறு லெவல் தான். ஆர்வம் இல்லாமல் நிறைய விஷயத்தை விட்டுட்டோம் நம்ம. நமக்கு ஆர்வம் அதிகரிக்கணும்னா இந்த பவழமல்லியை வாங்கி, அது நீங்கள் வாங்கி இல்லை பறிச்சிக்கலாம். நிறைய வீடுகளில் சும்மாவே கொட்டி கிடக்கும். அது கடையில் விற்காது, அது யாரும் விற்பனையும் செய்ய மாட்டாங்க. அதை பறித்து எடுத்துகிட்டு போய் வீட்டில் அன்னைக்கிட்ட அடுக்கி வச்சோம்னா அந்த ஆர்வம் அதிகரிக்கும். இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மலர்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பறித்து வீட்டில் அன்னைக்கு வைங்க. அன்னைக்கு பிடிச்ச குணங்கள் வளரட்டும். அன்னைக்கிட்ட நெருங்குங்க. Annai கொடுக்கறதுலாம் வாங்குங்க.
ஓஹோன்னு வாங்க. நம்ம எல்லாரும் ஓஹோன்னு வந்தால் அன்னைக்கு சந்தோஷம், நமக்கு சந்தோஷம், சாவித்திரிக்கு சந்தோஷம், நம்ம சந்ததிக்கெல்லாம் சந்தோஷம், உலகத்துக்கே சந்தோஷம். மலர்கள் மூலமாக குணங்களை உயர்த்தி அன்னையினுடைய மனசில் இடம் பிடிக்க நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம். வாங்க.
இந்த அரிய வகை பூக்களை பற்றி சொல்லி அதுக்குண்டான பலனையும் சொல்லி நல்ல ஒரு எனர்ஜி கொடுத்தீங்க சார். ஃபஸ்ட்டு மெயின் மனிதனுக்கு வந்து டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் அடுத்த கட்ட வாழ்க்கையை எங்களால் நகர்த்த முடியும். அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்ன விஷயமே அந்த திருநீற்று பச்சிலை தான். அதுவே அது கிடைச்சாவே எங்களுக்கு மெயின், எங்களுக்கு டிசிப்ளின் வந்தாவே எல்லாமே வந்துடும். அதனால இந்த மாதிரி நிறைய அரிய தகவலெல்லாம் எங்களுக்கு கொடுத்துட்டு வரீங்க. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததாக இப்போ நாங்கள் எல்லாருமே pondicherry annai சமாதிக்கு போகணுன்னு நாங்கள் எல்லாமே நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் போயிட்டு வெறுமனையாக உட்காந்து அமைதியாக இருந்துட்டு வர்றதை விட, அதாவது அங்கே சமாதிக்கிட்ட போனதும் நாங்கள் அன்னைக்கிட்ட என்ன சொல்லி வேண்டது, அதை எப்படி வேண்டது அப்படின்ற கொஞ்சம் அந்த ஃபார்மேட்டை சொல்லி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் சார்.
எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் வேண்டுவது இயற்கை. அப்படி வேண்டுவது என்பது தவறும் இல்லை. வேண்டாமல் வருவது ஒரு உயர்ந்ததுன்னு சொல்ல முடியாது. இறைவனிடம் வேண்டுவது என்பது அடிப்படை உரிமையான விஷயந்தான். ஆனால் எப்போதும் சதா சர்வகாலம் ஏதாவது ஒன்று கேட்டுக்கொண்டே இருப்பது என்பதை விட சற்று மாறுபட்டு வேறுபட்டு கேட்பது நாம் யோசிக்கலாம். அது என்னென்னா, இறைவனை துதிப்பது, இறைவன் திருநாமத்தை திரும்ப திரும்ப சொல்லி துதிப்பது. அது ஆஞ்சநேயரை பற்றியோ அல்லது ஆண்டாளை பற்றியோ அல்லது முருகனை பற்றியோ அல்லது அன்னையை பற்றியோ அவன் திருநாமத்தை பாடுவது. அதை திரும்ப திரும்ப சொல்வது கூட ஒரு வகையான பாராயணமாக பிரார்த்தனையாக அமைந்துவிடும். Annai என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா இரு, அமைதியாக சும்மா இரு, நீ அமைதியாக இரு, அது ஒரு பிரார்த்தனைங்கிறாங்க. நீ அமைதியாக இருக்கும்போது சகலம் நடந்து விடுன்பாங்க. ஆனால் இப்போ நாம் என்ன பண்ணலான்னா, நன்றி பிரார்த்தனைன்னு ஒன்று Annai பகவான் அரவிந்தருடைய சமாதியில் கல்வெட்டாக பதிச்சிருக்காங்க. நாம் அங்கே போகும்பொழுது தான் அந்த கல்வெட்டை படித்து வேண்டிக்கலாம். அது இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் அந்த ப்ரேயரை நம்ம படித்தோம்னா அது ரொம்ப மன உருக்கமாக பகவான் அரவிந்தரை பார்த்து Annai எழுதியது. பகவான் சமாதியான அடுத்த நிமிடமே Annai தன் கைப்பட எழுதியது. அதை சமாதியில் வச்சுருக்காங்க. அதை நம்ம படிச்சுட்டு வரலாம். இங்கிலீஷ்லேயும் படிக்கலாம், இல்லை இப்போ தமிழில் சொல்கிறேன், அதை அப்படியே எழுதி போகிறப்பெல்லாம் படிச்சுட்டு வரலாம். எங்கள் தலைவர் பிராணனின் அன்னமய அங்கியாயிருந்த திருமேனியே, எங்களது முடிவுற்ற நன்றியை ஏற்றருள். எங்களுக்காக எத்தனையோ செய்த, உழைத்து போராடியும் துன்பமேற்ற நம்பிக்கை வைத்திருந்த, எவ்வளவு எவ்வளவோ சகித்து கொண்ட பொன்னுடலே, எங்களுக்காக எல்லா சங்கல்பங்களும் செய்த, அனைத்து முயற்சிகளும் மேற்கொண்ட, சகல ஆயத்தங்களும் செய்து வைத்த, பல பல சாதனைகளை நிகழ்த்திய திவ்ய தேகமே, உம்முன் சிரம் தாழ்த்தி வேண்டுகிறோம். உமக்கு நாங்கள் பட்டுள்ள நன்றிக்கடனை என்றும் எப்பொழுதும் ஒரு கணமும் மறவாதிருக்க திருவருள் செய் ஸ்ரீ Annai அப்படின்னு இந்த வரிகளை நாம் அந்த சமாதியை பார்த்து படிச்சுட்டு வந்துட்டால் போதும். இதுக்கு இணையான ஒரு இறைவனை மனமுருக செய்கிற பிரார்த்தனை உலகத்தில் இருக்க முடியாது. இதை பண்ணிட்டு வந்துடுங்க, உங்களுக்குள்ளே என்ன இருக்குதோ அது நடந்துடும். பகவானுக்கு நன்றி சொல்லிட்டா அதில் எல்லாமே அடங்கிடும். நம்ம இது வேறு எதுவும் தனித்தனியாக கேட்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு நான் ஆசிரமம் போகும்போதெல்லாம் நேராக இந்த டைல்ஸை பதிஞ்சிக்கிற அந்த நேரில் உட்காருவேன், அதை படிப்பை வந்துகிட்டே இருப்பேன். எந்த ஸ்பெசிஃபிக்காக ஒரு பிரார்த்தனை வேணும்னு நான் கேட்க மாட்டேன். இதை படிச்சுட்டு வந்துகிட்டே இருப்பேன், எனக்கு வேண்டியது நடந்துடும். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்களேன்.
சார், இந்த விஷயத்துக்கு முதல்ல ஃபஸ்ட்டு நாங்கள் கடமைப்பட்டுங்கிறது உங்களுக்கு தாங்க சார். ஃபஸ்ட்டு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பகவானுக்கு நம்ம எப்படி நன்றி உணர்தலை நம்ம எப்படி வெளிக்காட்டணும், அது எப்படி சொல்லணும் அப்படின்றத எங்களுக்கு வந்து ஒரு அருமையாக ஒரு சொல்லி புரிய வச்சிங்க. அதாவது யாருமே இந்த மாதிரி தன்னுடைய பர்சனலை வந்து யாருமே வெளிப்படையாக சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு நடந்த நன்மையும் எல்லாருமே அதன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி அதை பயன் அடையணுன்ற ஒரு அந்த தியாக உணர்வுக்கும் அந்த நல்ல எண்ணத்துக்கும் நாங்கள் நிச்சயமாக தலைவணங்குறோம் சார். ஆனால் நீங்கள் பகவானுக்காக சொன்ன அந்த வரிகள், Annai எழுதிய வரிகளில் உண்மையிலே கண் கலங்க செய்தது. இந்த வரியை மட்டும், அதாவது இங்கிலீஷில் படிக்கிறவங்கெல்லாம் படிச்சுக்குவாங்க, அது ஓகே. ஆனால் நிறைய பாமர மக்களுக்கு வந்து இங்கிலீஷில் அதனுடைய மீனிங்கும் தெரியாது, அதனுடைய வரியும் படிக்க தெரியாது. ஆனால் எங்களுக்காக அதை தமிழாக்கமாக இந்த உணர்வோட நீங்க சமாதியில உட்காந்து சொல்லிட்டு வந்தீங்கன்னா வேற எதையுமே தேவையில்ல, இது மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி எங்க எல்லாருக்குமே ஒரு ஊக்குவிப்பை கொடுத்தீங்க சார். எந்த கவலையும் வேணாம், நேரா போங்க, சமாதியில இதை படிங்க வாங்க, நான் அதுதான் செய்யறேன். இந்த மாதிரிலாம் சொல்றதுக்கு எங்களுக்கு எங்க சார் இன்னைக்கு ஆள் இருக்கிறாங்க. அதனால நீங்க கிடைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய வரம். இதை கொடுத்த அன்னைக்கும் நாங்கள் நன்றி கோடி பட்டுன்னு சார். ரொம்ப நன்றி சார். அடுத்ததா இந்த வார தியான மையத்துல நடந்த தகவலை பத்தி சொல்லுங்க சார்.
அம்பத்தூரில் ஒருத்தர் ஒரு இடம் வாங்கி வச்சுருந்தார். அவருடைய வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு இடம் வாங்கியிருந்தார். அந்த இடம் வந்து பிற்காலத்தில் ரிட்டையர் ஆன பிறகு ஒரு கடை வச்சு பொழைச்சிக்கலாம் அப்படின்னு. ஆனால் இடையில இப்போ ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் அந்த நிலத்தை அடமானம் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாரு. இப்போ அடமானம் வச்ச பிறகு டக்குன்னு மனைவிக்கு ஹார்ட் அட்டாக்கு. யார்கிட்ட அடமானம் வச்சாரோ அந்த இடத்த வேறு ஒரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வாங்கி விற்று மனைவியோட ஆப்ரேஷனை முடித்தார். இந்த நண்பர்கிட்ட சொன்னார், இந்த நிலத்தை நான் உங்ககிட்ட விற்கிறதுக்கு காரணம், நான் திரும்பி ரிட்டையர் ஆகி எப்படியாவது வாங்கிக்கிறேன், என் நிலம் எனக்கு வேணும், நான் கஷ்டப்பட்டு வாங்கி உழைச்சது பிற்காலத்தில் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி விற்றார். ஹார்ட் ஆப்ரேஷன் முடிஞ்சுது, ரிட்டையர்மெண்ட் ஆகி வந்தார். அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து நிலத்தை கேட்கும்போது நான் அவர் இன்னொருத்தர்கிட்ட விற்றுட்டேங்கிறார். அவருக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டார். நம்ம கைப்பட சிறுக சிறுக சேமித்த அந்த இடத்துல நாம் அந்த மனையில் உட்காந்து கடைசி காலம் வரைக்கும் கஞ்சி குடிக்கலாமே நினச்சோமே, நம்ம கைவிட்டு போயிடுச்சேன்னு வருத்தப்படுறார். ஆனால் தொடக்கத்தில் மனை வாங்கின காலத்திலேருந்து, அடகு வச்ச காலத்திலேருந்து, அதை விற்கிற காலத்திலேருந்து மதர்கிட்ட சொல்லி தான் செய்வார். எல்லாமே மதர்கிட்ட சொல்லிட்டு செஞ்சவர் இப்போ வர்றார். மதர், நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் எதுவும் செஞ்சதில்லை, இப்போ என் கையை விட்டு போச்சு, நான் என்ன பண்ணட்டும் மதர்? அந்த இவருடைய மனையை விற்றவர் ஒரு இரநூறு அடி தள்ளி ஒரு மனையை வாங்கி தர்றாரு. ஐயோ, நான் ஆசைப்பட்ட இடம் இது, இதை தள்ளி உள்ளே வாங்கினீங்கன்னா எனக்கு எதுக்குங்க அது அப்படி வருத்தப்பட்டார். நண்பர் சரி நண்பருக்காக வாங்கிட்டார், இரநூறு அடி தள்ளி வாங்கிட்டார். மதர்கிட்ட எனக்குன்னு நான் உழைச்சி வாங்கின இடம் தாண்டி இரநூறு அடி வாங்கி தர்றாரு மதர், நான் என்ன பண்ணுறது, ஏதோ நீயே கொடுக்கறதா நினச்சி வாங்கிக்கிறேன்னு வாங்கினார். அந்த ரிட்டையர்மெண்ட்டை வந்த பணத்தை வச்சு அந்த மனையை மீட்டுக்கிறார். ஒரு ஒரு மாதம் போகுது, ரெண்டு மாதம் போகுது. இவர் ஏற்கனவே இவரோட சொந்த இடத்து மேலே பிரிட்ஜு வருது. அந்த பிரிட்ஜு வர்ற இடத்துல யார் யாரெல்லாம் நிலம் இருந்ததோ அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தம் கிடையாது, அரசாங்கம் எடுத்துக்குது. அப்போது Annai யார் மூலமாக இவருடைய நிலத்தை எடுத்து இவருக்கு ஒரு நிலம் வாங்கி கொடுத்த இடம் எனக்கு தெரியுமா? அது பிரிட்ஜு முடிஞ்சு பஸ் ஸ்டாண்டு வந்த முதல் சைட்டு இவருது. இப்போ ஒரு கடையை போடுறார், முதல் கடை வியாபாரம் ஓஹோன்னு போகுது, கூட்டம் அல்லோலப்படுது. ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டோட முதல் கடை நம்ம டிவோட்டியோட கடை. இவருடைய முதல் கடையாக பஸ் ஸ்டாண்டில் அமையுது.
அன்னைக்கு இவரை எப்படி உயர்த்தி எங்கே வைக்கணும்னு அவங்க உட்காந்து கணக்கு பண்ணுறாங்க. இவர் என் மனையை வந்து அவர் அங்கே விற்றுட்டாரு, இங்கே விற்றுட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு சின்ன மைண்டோட குழப்பி கணக்கிறார். நம்மளோட மைண்டு சின்ன மைண்டு, மார்டல் மைண்டு. மதரோடது சுப்ரீம் மைண்டு. நாம் வந்து ஃபைனைட், சாதாரணமானவங்க. Mother infinite, beyond. மதர்கிட்ட விட்டுட்டிங்கன்னா நீங்கள் மறந்துடணும், அது அவங்க பண்ணுவாங்க. நாம் போட்டு குழப்பிக்கூடாது. Annai எதை செய்தாலும் நம்மளை ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி, அப்படியே சிலுக்கிற மாதிரி அற்புதம் நடத்துவார். நம்ம எவ்வளோ கதையை பார்க்குறோம், எவ்வளோ சம்பவத்தை பார்க்குறோம், அப்பவும் நம்ம மறுக்கிறோம். இன்னும் எவ்வளோ சொன்னாலும் நம்ப மாட்டோம். இப்போ என் வாழ்க்கையில் ஆயிரம் நடந்தாலும் அந்த ஆயிரத்தி ஓராவது விஷயத்துலையும் அன்னைக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், என்ன சொல்லியிருக்கிறேன். அப்போ அந்த ஏற்கனவே ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு நடந்தால் கூட மதர் என்ன தான் பண்ணுவாங்களோ. அப்போ அந்த ஆயிரத்தி ஐநூறு நமக்கு எவ்வளவு செய்தாலும் அன்னையை நாம் நம்ப மறுப்பது உண்மை. எத்தனை முறை அற்புதங்கள் நடத்தினாலும் Annai செய்வாரா செய்ய மாட்டாரா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படிங்கிற ஒரு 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 பீதியை நாம் எப்பயுமே வச்சுருக்கிறோம். இதை முதல்ல விடணும். எது நடத்தினாலும் அது நன்மையில் தான் முடியும்னு ஒரு அசாத்திய தைரியம் வரணும். அந்த சரணாகதி தத்துவத்தை நம்ம வளர்த்துக்கணும். புரியுதா? அவங்களுக்கு அற்புதத்தை நடத்துவார், நம்ம நம்ப முடியாத நடக்கும். அதனால் நம்ம நிறைய கதைகளை பார்க்குறோம், நிறைய அற்புதங்கள் நடந்த ரியாலிட்டியை பார்க்குறோம். ஆனால் இன்னமும் நமக்கு Annai மேல் நம்பிக்கை வரல. அதனால் அன்னைனா அற்புதம், அன்னைனா பேரானந்தம், அன்னைனா வெகு சிறப்பு, அன்னைனா பரவசம், அன்னைனா பேராற்றல், அன்னைனா பேரானந்தம். அதெல்லாம் வந்து ஜஸ்ட்டு நம்பிக்கை. ஆனால் அதை வளர்த்துக்கிறதுக்கு நமக்கு என்ன கஷ்டம்னு தெரியல. அன்னையை சோதிக்காதீங்க, அவ்வளோதான் என்னோடய வேண்டுகோள். Annai நம்மளை சோதிக்கிறது இல்லைல்ல, அப்போ ஏன் நம்ம அன்னையை சோதிக்கணும்? அதுதான் என்னோடய ஒரே கேள்வி.
அன்னைன்னா அப்படிதான், அற்புதம் தான். ஆனா நாங்கெல்லாம் சாதாரண மனம் படைத்தவர்கள், ஒரு மானிட பிறவி. எங்களுக்கு அந்த அறியாமை அப்படின்றது எங்களுக்குள்ளார இயல்பாவே வந்துருச்சுங்க சார். என்னதான் நீங்க சொன்ன மாதிரி நல்லா எங்களுக்கு மண்டையில் உரைக்கிற மாதிரி சொன்னீங்க, ஆயிரம் விஷயம் சொல்லிடுவீங்க, ஆயிரத்தி ஒன்னா கொண்டு போய் வைப்பீங்க. அப்ப இதுக்கு முன்ன சொன்னதெல்லாம் அதுதான் எங்களுடைய அறியாமை. இந்த அறியாமையிலேருந்து நாங்களும் விடுபடணும் விடுபடணும் எவ்வளவோ முயற்சி பண்றோம் சார். எல்லாருக்குமே இது பொருந்தும். நீங்க சொன்ன பதிலு முழு மனதோட அன்னைக்கிட்ட ஒரு விஷயம் நம்பிக்கையோட சமர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா, சரண்டர் ஆயிட்டீங்கன்னா அந்த விஷயத்த மறந்துடுங்க. அந்த அன்பர் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மேஜிக் நடந்தது, அந்த இடத்தையும் காப்பாத்தி அந்த கடையை வச்சு அவருடைய வாழ்வையிலே அதில் நடத்திக்கணுன்ற ஒரு மையப்புள்ளிய Annai எந்த அளவுக்கு அந்த இடத்துல வச்சு கொடுத்துருக்குறாங்க சார். இது உண்மையிலேயே ஒரு பெரிய மிராக்கல். நீங்க சொன்ன மாதிரி அன்னைனாவே அதிசயம்தான். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதீங்க சார். பின்னாடி வர்றது இன்னைக்கு சூழ்நிலைக்கு என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு காலமெல்லாம் நாங்கள் திங்க் பண்ணி திங்க் பண்ணி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் தொலைச்சிட்டோம் சார். ஆனால் எப்படியாவது இதுலேருந்து மீட்டு கொண்டு வரணும்னு நீங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி சொல்லி புரிய வைக்கிறீங்க. இந்த மாதிரி அற்புதமெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறீங்க. பார்க்கும்போது அதை ஏற்றுக்கிற மனம் உடனே தனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஏக்க மறுக்குதுங்க சார். இந்த மனதை கட்டுப்படுத்தக்கூடிய சில வழிமுறையை இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் ஆழமா அடுத்த வாரத்துல கொஞ்சம் சொல்லுங்க சார். அன்னைனாவே அதிசயம் தாங்க சார், அற்புதம் தான். கண்டிப்பா Annai எங்களுக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்கணும்னு நான் அன்னைக்கிட்ட வேண்டிக்கிறேன் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
Raghavendra Guru Raghavendra Guru Raghavendra Guru Raya. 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 Raghavendra Guru Raghavendra Guru Raghavendra Guru Raya.